அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இலவச சிறப்பு தரிசன டிக்கெட் வெளியீடு செஞ்சுருக்காங்க. மேலும் திருப்பதி பெருமாளை குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு திருப்பதி பெருமாளை ரொம்ப பிடிக்கும்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி போற்றி என்று மூன்று முறை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட் வெளியிடப்பட்டிருக்குதுங்க. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட் வெளியாகியுள்ள நிலையில உலக பிரசித்தி பெற்ற திருமலை திருப்பதிக்கு தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சு வராங்க. இந்தியா மட்டுமின்றி பல்வேறு வெளிநாடுகளில் இருந்தும் ஏழுமலையானை தரிசிக்க வராங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வராங்க. திருப்பதி மலைக்கு வாகனங்கள் மற்றும் மலைப்பாதையில பாத யாத்திரையாகவும் சென்று பக்தர்கள் வழிபாடு செஞ்சு வராங்க. மேலும் இலவச தரிசனம், ரூபாய் முந்நூறு கட்டணம், விஐபி என பல்வேறு முறைகளில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டும் வராங்க. இந்த நிலையில மார்கழி மாதத்துல பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கங்க. திருமலை திருப்பதியில புரட்டாசி மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவிற்கு அடுத்தபடியாக வைகுண்ட ஏகாதசி திருவிழா கோலாகலமாக நடைபெற உள்ளதுங்க. டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வெகு விமரிசையாக வைகுண்ட ஏகாதசி திருவிழா கொண்டாடப்படுங்க. இந்த நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருவாங்க. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சொர்க்கவாசல் திறக்கப்படுதுங்க. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் திறக்கப்படும் சொர்க்கவாசல் ஜனவரி ஒன்று வரை திறந்திருக்குங்க. இதற்கான சொர்க்கவாசல் தரிசன ஏற்பாட்டையும் தேவஸ்தானம் செய்து வருதுங்க. நாள் ஒன்றுக்கு முந்நூறு ரூபாய் தரிசனம் மூலம் இருபதாயிரம் பக்தர்களும் இலவச தரிசனம் மூலம் ஐம்பதாயிரம் பக்தர்களும் வைகுண்ட வாசல் பிரவேசம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. இலவச தரிசன டிக்கெட் வழங்குவதற்காக திருப்பதியில் பத்து இடங்களில் கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. நாள் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் என்ற எண்ணிக்கையில் பத்து நாட்களுக்கு ஐந்து லட்சம் இலவச தரிசன டிக்கெட்டுகள் வழங்கப்படுங்க. இந்த இலவச தரிசன டிக்கெட்டுகளை ஆதாரை காண்பித்து பெற்றுக்கொள்ளலாங்க. அதே போல இன்று முதல் ரூபாய் முந்நூறு தரிசன டிக்கெட் வெளியானதுங்க. முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்டுகளை தினமும் இருபத்தி ஐந்தாயிரம் டிக்கெட்டுகள் வீதம் பத்து நாட்களுக்கான இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் டிக்கெட்டுகள் இன்று ஆன்லைனில் வெளியானதுங்க. இதனைத் தொடர்ந்து தினசரி இரண்டாயிரம் ஸ்ரீவாணி அறக்கட்டளை டிக்கெட்டுகளை பத்து நாட்களுக்கு ஏற்ப, அதாவது இருபதாயிரம் டிக்கெட்டுகளை இன்று மதியம் மூன்று மணிக்கு தேவஸ்தான இணையத்தில் வெளியிட இருக்குதுங்க. இதனை பெற்றுக்கொண்ட பக்தர்களும் முந்நூறு ரூபாய் டிக்கெட் வாங்கி பக்தர்களுடன் தான் அனுமதிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்று மாலை ஐந்து மணிக்கு பத்து நாட்களில் திருமலையில் தங்கும் இடத்திற்கான டிக்கெட்டுகளை தேவஸ்தானம் வெளியிட இருக்குதுங்க. திருப்பதி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி நாட்களில் சிபாரிசு கடித தரிசனம் ரத்து செய்யப்பட்டிருக்குதுங்க. பக்தர்கள் சிரமமின்றி ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்காக ஏற்கனவே ஆன்லைன் தரிசன டிக்கெட்டுகள் வெளியிடப்பட்டுள்ளதுங்க. பத்து இடங்களில் இலவச தரிசன டிக்கெட் நேரடியாக வழங்கப்பட இருக்குதுங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பு தரிசனம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறுதுங்க. வைகுண்ட ஏகாதசி நாட்களில் பக்தர்கள் சிரமமின்றி ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்காக ஏற்கனவே ஆன்லைன் தரிசன டிக்கெட்டுகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில பத்து இடங்களில் இலவச தரிசன டிக்கெட் நேரடியாக வழங்கப்பட இருக்குதுங்க. வைகுண்ட ஏகாதசி தினங்களில் விஐபி பிரேக் தரிசனம் ரத்து செய்யப்பட்டு இருக்குதுங்க. இதனால் பரிந்துரை கடிதங்கள் ஏற்கப்பட மாட்டாது என தேவஸ்தான சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. திருப்பதியில் நேற்று அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேர் தரிசனம் செஞ்சாங்க. இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது பக்தர்கள் முடி காணிக்கை செலுத்தினாங்க. ரூபாய் நாலு புள்ளி பதினான்கு கோடி உண்டியல் காணிக்கை வசூலானதுங்க. இலவச நேரடி தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செஞ்சாங்க. திருப்பதி கோவிலில் வைகுண்ட ஏகாதசிக்கு ஏழு லட்சம் டிக்கெட்டுகள் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதுங்க. இலவச தரிசன டிக்கெட் எங்கு கிடைக்கும், ரூபாய் முந்நூறு ஆன்லைன் டிக்கெட் எப்போது வெளியிடப்படும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி தரிசனத்திற்கு ஏழு லட்சம் டிக்கெட்டுகள் வழங்க உள்ள நிலையில் அவை எப்போது வெளியிடப்படும் என்ற முக்கிய தகவல் வெளியாகி இருக்குதுங்க. பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்படும். ஏகாதசி நாட்களில் சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய பெருமாள் பக்தர்கள் விரும்புவாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு இருமுறை வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுதுங்க. முதல் வைகுண்ட ஏகாதசி நிகழ்ச்சி ஜனவரி இரண்டாம் தேதி நடந்ததுங்க. அடுத்த வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுதுங்க. இந்த நிலையில திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறும் என தேவஸ்தானம் அறிவித்ததுங்க. மேலும் வைகுண்ட ஏகாதசிக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் முந்நூறு ரூபாய் தரிசனம் மூலம் இருபதாயிரம் பக்தர்களும் இலவச தரிசனமும் மூலம் ஐம்பதாயிரம் பக்தர்களும் வைகுண்ட வாசல் பிரவேசம் செய்ய அனுமதிக்கப்படுவாங்க. இலவச தரிசன டோக்கன் வழங்குவதற்காக திருப்பதியில பத்து இடங்கள்ல கவுண்டர்கள் அமைக்கப்படும் என்று தேவஸ்தான தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்குதுங்க. இது குறித்து தேவஸ்தான நிர்வாக அதிகாரி கூறுகையில, வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வரை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். இந்த நாட்களில் ஏழுமலையானை வழிபட்டு சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய நாள் ஒன்றுக்கு எழுபதாயிரம் பக்தர்களுக்கு மேல் அனுமதி அளிக்கப்படும். இந்த பத்து நாட்களுக்கும் அஞ்சு லட்சம் இலவச தரிசன டோக்கன்கள் வழங்கப்படும். அதே போல ரூபாய் முந்நூறு ஆன்லைன் சிறப்பு தரிசன டிக்கெட்டுகள் இரண்டு லட்சம் வழங்கப்படும். இலவச தரிசன டிக்கெட்டுகள் ஐந்து லட்சம் மற்றும் ரூபாய் முந்நூறு சிறப்பு தரிசன டிக்கெட் இரண்டு லட்சம் என மொத்தம் ஏழு லட்சம் டிக்கெட்டுகள் ஆன்லைனில் வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளதுங்க. இலவச தரிசன டோக்கன்களை பெற விரும்பும் பக்தர்கள் கவுண்டர்களுக்கு நேரடியாக வந்து தங்களுடைய ஆதார் அட்டைகளை சமர்ப்பித்து அவற்றை பெறலாங்க. வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்து நாட்காட்டியின்படி வைகுண்ட ஏகாதசி என்பது ஒவ்வொரு ஆண்டும் சூரியன் தட்சிணாயனத்தில் இருந்து உத்தராயணத்தில் நுழைவதற்கு முன்பு வரும் ஏகாதசி ஆகுங்க. புராணங்கள் படி விஷ்ணுமூர்த்தி கருட வாகனத்தில் மூன்று தெய்வங்களுடன் முல்லோல காலத்தில் இருந்து பூலோக காலத்தில் நுழைந்து அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளிக்கிறார். அதனால தான் இந்த ஏகாதசியை முக்கொடி ஏகாதசி என்று அழைக்கிறாங்க. இவை அஷ்டாதச புராணங்களில் தெளிவாக விவரிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த புனித நாளில் சொர்க்கத்திற்கான பாதை திறக்கும் என்று பலர் நம்புறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்தால் ஆயிரக்கணக்கான வருட தவத்தின் பலன் கிடைக்கும் என்று பலர் நம்புறாங்க. இந்த நிலையில வைகுண்ட ஏகாதசி விரத தேதி, பூஜை முறை மற்றும் முக்கியத்துவத்தை இப்போது தெரிந்து கொள்ளலாங்க. வைகுண்ட ஏகாதசினா என்ன? முக்தி அடைய வேண்டுமானால் உத்தர துவாரையை தரிசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க பண்டிதர்கள். மார்கழி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரும் ஏகாதசி உத்தர துவார தரிசன ஏகாதசி, முக்கொடி ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி எனப்படுங்க. இந்த நன்னாளில் அனைத்து கோவில்கள்லையும் வடக்கு வாசலில் இருந்து பக்தர்களுக்கு தரிசன வசதி செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனை தரிசிப்பவங்க முக்தி அடைவதால் இது மோட்சத்த ஏகாதசி என்றும் அழைக்கப்படுதுங்க. ஏகாதசி என்றால் பதினொன்று, அதாவது ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து புலன்கள் மற்றும் மனம் மொத்தம் பதினொன்று. ஏகாதசி என்பதன் அர்த்தம் இவற்றை கட்டுப்படுத்தி கொண்டு விரத தீட்சை செய்வதாகுங்க. அடுத்து உத்தரத்வார தரிசனம். வைகுண்ட ஏகாதசி நாளில் வடக்கு வாசல்ல இருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தரிசிக்க பலர் ஏங்குறாங்க. வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்பட்ட இந்நாளில் ஸ்ரீஹரி மும்மூர்த்திகளுடன் பூமிக்கு வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாருங்க. புராணங்களின்படி ஒரு முறை அசுரர்களின் வன்முறையை தாங்க முடியாமல் அனைத்து தெய்வங்களும் வடக்கு வாயில் வழியாக நுழைந்து விஷ்ணுமூர்த்தியை தரிசிக்க தங்கள் மதில் சுவருக்கு சென்றாங்க. விஷ்ணு பகவான் நம்மை ஆசீர்வதித்து அசுர வேதனைகளை இருந்து விடுவிப்பார் என்று பக்தர்கள் நம்புறாங்க. எனவே வடக்கு வாசலை தரிசித்தால் நம்மை துன்புறுத்தும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நீராட வேண்டுங்க. உண்ணாவிரதத்தை தொடங்கி நெய் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டின் பூஜை மந்திரியில் உள்ள விஷ்ணுவின் படம் அல்லது சிலையின் முன் தியானம் செய்யுங்க. விஷ்ணு பூஜை செய்யும் போது துளசி மலர்கள், கங்கை நீர் மற்றும் பஞ்சாமிர்தம் சேர்க்க வேண்டுங்க. நீங்கள் மாலையில் புதிய பழங்களை சாப்பிடலாங்க. ஏகாதசியின் மறுநாள் ஏழைகளுக்கு உணவு வழங்க வேண்டுங்க.
வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டுங்க. ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டுங்க. குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாங்க. ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணம் கொண்டு துளசியை பறிக்கக்கூடாதுங்க. வரைக்கும் வைகுண்ட ஏகாதசினா என்ன, வைகுண்ட ஏகாதசியில் விரதம் எப்படி இருக்கணும்னோ, மேலும் வைகுண்ட ஏகாதசி அன்று இலவச தரிசன டிக்கெட் எப்படியெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல சுவாரஸ்யங்களை தந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.